கண்ணீர் விட்ட சௌந்தர்யா அருணோட டார்ச்சர் குறித்த அனத்தின முத்து. இந்த மாதிரி இன்னைக்கான பிக் பாஸ்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் இந்த எபிசோடில் எனக்கு பிடிச்ச காட்சி என்ன அப்படின்னா, இத்தோட டாஸ்க் நிறைவு பெறுது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அறிவிச்சது தான். Because போட்டியாளர்களை போலவே நாமளுமே ஹப்பாடா அப்படிங்கிற மாதிரி ஆனந்த கூச்சல் போடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அத்தனை இழுவையாக இருந்துச்சு இன்னைக்கான எபிசோட். சமைக்கிறது உள்ளிட்ட எல்லா வேலைகளையுமே இனி தொழிலாளர்களே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான நெருக்கடியை அதிகமாக்கினாரு பிக் பாஸ். சௌந்தர்யா போன்றவர்கள் தொழிலாளி பக்கமாக போயிட்டு ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போடுறதுக்கு வச்ச ஆப்பா இது இருந்துச்சு. தோழர்களே, இது உண்மையான போராட்டம் அப்படிங்கிற மாதிரி அருணுக்கே டஃப் ஃபைட் தர அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆவேசமாக பேசிக்கிட்டு இருந்தாரு தோழர் முத்து. கார்டன் ஏரியாவில் குழாய் வச்சு அதிலிருந்து பாத்ரூம் பயன்பாட்டிற்கு தண்ணீர் தூக்கிட்டு போகுமாறு டாஸ்க்கை கடுமையாக்கி வச்சிருந்தாங்க. சமூகத்தில் ஏராளமான மக்கள் இந்த மாதிரியான நிலைமையை எதிர்கொண்டிருக்கிறாங்க. அதை பிரதிபலிக்கிற டாஸ்க் தான் இது. தொழிலாளர் நிர்வாகம் வேர்ஷன் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற மாதிரி ஏதோ சமூக சேவைக்காக இந்த நிகழ்ச்சியை நடத்துறது போல சீன் போட்டாரு பிக் பாஸ். ஒரு வகையில் அதுவுமே சரிதான். ஷவரையும் குழாயையும் இஷ்டத்துக்கு திறந்து தண்ணீரை தாராளமாக யூஸ் பண்ணுற சொகுசான மக்களுக்கு ஒரு பக்கெட் தண்ணீரை தூக்கிக்கிட்டு குறுகலான ரூமுக்குள்ளே போயிட்டு அதிலேயே எல்லாத்தையுமே முடிக்க வேண்டியிருக்கிற எளிய மக்களினுடைய அன்றாட அவல நிலை தெரியாது. என்னைக்காச்சும் மோட்டர் ரிப்பேர் இல்லை கரண்ட் ப்ராப்ளம் இந்த மாதிரி வந்து குழாயில் தண்ணீர் வரலை அப்படின்னா மட்டும்தான் அதை சமாளிக்க வேண்டிய சமயங்களில் மட்டும்தான் அவங்களுக்கு தண்ணீரோட அருமை அப்பார்ட்மெண்ட் வாசிகளுக்கு வந்துட்டு புரியும். அப்பப்போ வேணா பிரேக் நாம தரலாம், அவங்க இஷ்டத்துக்கு பிரேக்கில் போகக்கூடாது. பணி அல்லாத நேரத்தில் தொழிலாளர்கள் விடுதியில் மட்டும்தான் இருக்கணும். இந்த மாதிரியா எல்லாம் நிர்வாக அணி பார்த்தீங்கன்னா புதிய இம்சைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்க. நீங்கள் சொல்லும்போது தான் பாத்ரூம் போகணும்னா அது முடியாது, நம்ம இஷ்டமாக அது வரும்போது தானே அது போக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆட்சேபித்தாரு விஷால். பாத்ரூம் போக மேனேஜர்களுக்கு தான் முன்னுரிமை தராங்க, நான் வேலை செய்ய போறதில்ல அப்படிங்கிற மாதிரி கூடவே எதிர்ப்புமே தெரிவிச்சாரு. அடுத்த கலவரத்திற்கான விதை ஒரு மழையில ஆரம்பிச்சுது. குடைக்குள் மழையா அன்ஷிதா நின்னுக்கிட்டு இருக்க, இங்க நிற்கக்கூடாது, விடுதிக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி மேனேஜர்கள் கும்பலா சேர்ந்துக்கிட்டு அதட்ட எனக்கு இஷ்டம் இல்ல அன்ஷிதா, இப்பவே எனக்கு இஷ்டம் இருக்கு, மழையில நின்று நான் வேடிக்கை பார்க்கறது அப்படிங்கிற மாதிரி, அது என்னோட தனிப்பட்ட விருப்பம், இதை நீங்க தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா வாதிச்சது சரியான விஷயம் தான். வேலை நேரத்தில் இப்படி நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி கத்த சௌந்தர்யா தீபக் எல்லாருமே பின்பாட்டு பாட பிடிவாதமா மறுத்து மழையிலேயே நின்னாங்க அன்ஷிதா. ராணவ் ரயான் சண்டையப்பவே நான் சொன்னேன், இன்னொருத்தவங்க மேய பாஞ்சு போறது தப்புன்னு. விஜய் சேதுபதி கிட்ட ஏற்கனவே வார்னிங் வாங்கியிருந்த சௌந்தர்யா தன்னிலை மறந்து ஒரு மேனேஜர் சொன்னா கேட்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி கேரக்டராகவே மாறி பாய்ந்து போய் அன்ஷிதாவோட கொடையை பிடிச்சி இழுக்க கொடிக்காத்த குமரன் போல இறுக பற்றிக்கிட்ட அன்ஷிதா பார்த்தீங்கன்னா கொடையை விரம் விடுறதுக்கு மறுத்தாங்க. அவ்வளோதான், லேபர் மேலே கையை வச்சா என்ன ஆகுன்னு காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி ஊரில் ஒரு பஸ்ஸு ஓடாது ஸ்ட்ரைக் அப்படிங்கிற மாதிரி தொழிலாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எகிரி குதிக்க இந்த போட்டியோட முன்னிலையில இருந்தார் ராணவ்.